Hi friends, today special ரெசிபியில் இன்றைக்கி ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தான் நமக்கு ஆகுமே. அது மட்டும் இல்லை, காய்கறி எதுவுமே தேவைப்படாது. அதுக்காக தான் சொல்கிறேன், ரொம்ப குயிக்காக பண்ணிடலான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ போல் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு. இது வந்து போன்லெஸ் சிக்கன் சரிங்களா, ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் போல் சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் அதில் வந்து அந்த அரை கிலோ சிக்கன் இருக்கு இல்லையா, அதை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் வந்து நான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் சரிங்களா. நம்ம இதில் வந்து சிக்கன் சேர்த்ததுமே நமக்கு கலர் மாறும் சரிங்களா. ஓகே, இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கடைசியில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா, செக் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். நம்ம இதில் போடுற எல்லா மசாலா ஐட்டமும் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கும், எதுவுமே போய் டக்குன்னு நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சிக்கன் வந்து ஆல்ரெடி நமக்கு தண்ணி பிரியும் இல்லையா, அந்த தண்ணி அந்த எண்ணெயிலே தான் இந்த சிக்கன் வந்து ரெடி ஆகுமே சரிங்களா, அதிலே தான் வேகும். ஓகே, இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நம்ம அப்படியே விட்டுருவோம். ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இதில் ரெண்டு டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன், மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்துடும் சரிங்களா. இது நல்லா எல்லா இடத்துலையுமே கோட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் இந்த சிக்கனு. ஓகே, பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல. இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வரதுக்கே. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், அங்கங்கே நமக்கு வந்து இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும் இல்லையா, அந்த மசாலா எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கிறேன், நல்லா வந்து நம்ம அதை நம்ம வந்து அப்பப்போ நம்ம நோண்டி நோண்டி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்தே நமக்கு இன்னும் நிறைய நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும் சிக்கன். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா நான் ஃபைனலாக என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான ஒரு சிக்கன் வறுவல் ரெடி. இது வந்து நமக்கு சாம்பார், வெறும் சாம்பார் மட்டும் தான் இருக்குது. டக்குன்னு ஒரு நான்வெஜ் செய்யணும் அப்படின்னா இந்த சைஸ் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் ரசத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த தயிர் சாதம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான், சூப்பரான வறுவல் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.